மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா படைகளை குவித்து வருவதாகவும் ஈரான் மீது போர் தொடுக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரானின் பொருளாதார வீழ்ச்சி, மத கட்டுப்பாடுகள் உள்ளிட்டவற்றுக்கு எதிராக அந்நாட்டு மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். போராட்டக்காரர்களை ஒடுக்க அரசு பாதுகாப்பு படைகளுக்கு உத்தரவிட்டது. இதன் காரணமாக இருதரப்பிலும் அதிக உயிரிழப்புகள் ஏற்பட்டன. மக்களின் போராட்டத்தை ஒடுக்கும் ஈரான் அரசுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் கண்டனம் தெரிவித்தார். மேலும் போராட்டக்காரர்களுக்கு அமெரிக்கா ஆதரவு வழங்குவதாகவும் கூறினார். இந்நிலையில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாகவும் இதற்காக யுரேனியத்தை செறிவூட்டுவதாகவும் அமெரிக்கா குற்றம் சுமத்தியது. யுரேனிய செறிவூட்டலை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக இரு தரப்புக்கும் இடையில் ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான பேச்சுவார்த்தை இந்த வாரம் ஜெனீவாவில் நடைபெற்றது. இதில் ஈரான் மற்றும் அமெரிக்க உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த பேச்சுவார்த்தைகளில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டதாகவும் எனினும் சில பிரச்சனைகளில் சிக்கல் நீடிப்பதாகவும் வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்தார். இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் ஒருபுறம் இருக்க மத்திய கிழக்கில் அமெரிக்கா தனது படைகளை குவித்து வருகிறது. இரண்டாயிரத்தி மூன்றில் ஈராக்குக்கு எதிராக ராணுவ நடவடிக்கை எடுக்க அமெரிக்கா இப்பகுதியில் படைகளை குவித்தது. அதன் பிறகு தற்போது தனது படைகளை அதிக அளவில் குவித்து வருகிறது. ஈரானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கை எப்போது வேண்டுமானாலும் தொடங்கலாம் என்பதையே இது காட்டுவதாக அமெரிக்க ஊடகமான ஆக்சியோஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஈரானுக்கு எதிரான இந்த ராணுவ நடவடிக்கை வாரக்கணக்கில் விரிவடையும் என்றும் முழு அளவிலான போரை போன்று இருக்கும் என்றும் அந்த ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு இந்த பிராந்தியத்தில் அமெரிக்கா மேற்கொள்ளும் மிகப்பெரிய தாக்குதலாக இது இருக்கப் போகிறது என்று வால் ஸ்ட்ரீட் சேனல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வால் ஸ்ட்ரீட் சேனல் வெளியிட்டுள்ள செய்தியில் மத்திய கிழக்கு நோக்கி தனது அதிநவீன போர் விமானங்களை அமெரிக்கா நகர்த்தி வருகிறது. யு எஸ் எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் போர்க்கப்பல் ஏற்கனவே ஈரான் கடற்கரை எல்லைக்குள் செயற்பட்டு வரும் நிலையில் இரண்டாவது விமானம் தாங்கி கப்பலான யு எஸ் எஸ் ஜெரால்ட் ஆர்ஃபோர்ட் இந்த பிராந்தியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளும் இங்கே நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. ஈரான் மீது தாக்குதல் நடத்த ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிடுவாரா என்பது இன்னும் நிச்சயமற்றதாகவே உள்ளது. தாக்குதல் நடத்த அவர் முடிவு செய்தால் அது ஈரான் ஆட்சிக்கும் அதன் பிராந்திய பிரதிநிதிகளுக்கும் கடும் சேதத்தை ஏற்படுத்தும். ஈரானின் அரசியல் மற்றும் இராணுவ தலைவர்களை குறிவைப்பதாக இந்த தாக்குதல் இருக்கும். ஈரானில் ஆட்சி மாற்றத்தை இது ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி இஸ்ரேலுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார்.
இதன்போது இந்தியா இஸ்ரேல் இடையே இராணுவ ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. இரண்டு நாள் பயணமாக இஸ்ரேல் செல்ல உள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்து இருதரப்பு உறவுகள் மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்து விரிவாக பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளார். இந்த பயணத்தை முன்னிட்டு இஸ்ரேலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு நிகழ்வில் இருநாட்டு இராணுவ அமைச்சகங்கள் மற்றும் இராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனங்களுக்கிடையில் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இதில் முப்பது இந்திய நிறுவனங்களும் இருபத்தி ஆறு இஸ்ரேலிய நிறுவனங்களும் பங்கேற்று தங்களுக்குள் தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி சார்ந்து ஒத்துழைக்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர அளவிலான இராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனங்களை ஒன்றிணைப்பதும் இந்தியாவின் இராணுவ கொள்முதல் நடைமுறைகளை இஸ்ரேலிய நிறுவனங்கள் புரிந்து கொள்வதும் இந்த ஒப்பந்தங்களின் முக்கிய நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. இனிவரும் காலங்களில் மேலும் நெருக்கடியான காலங்களில் ஒருவருக்கொருவர் துணையாக நின்று இரு நாடுகளின் இராணுவ தொழிற்துறையும் இனிவரும் காலங்களில் மேலும் ஒருங்கிணைத்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை இச்சந்திப்பு வலியுறுத்தியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவ அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது.